சபரிமலை ஐயப்ப கோவிலில் நாளை மகரஜோதி தரிசனத்தை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் அங்கு குவிந்து வருகின்றனர் சில பக்தர்கள் மலையடிவாரத்தில் முகாமிட்டு குழுக்களாக தங்கி ஐயப்ப பாடல்களை பாடி மகிழ்ந்தனர் குறித்து நமது செய்தியாளர் சந்தோஷ் அனுப்பிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம் சபரிமலையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பக்தருடைய கூட்டம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதிகமாக காணப்படுகிறது இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நாளைக்கு வந்து ஜோதி தரிசனம் வந்து சபரிமலையில் நடைபெற இருக்கிறது இந்த பொன்னம்பல மேட்டில் தெரியக்கூடிய இந்த ஜோதியை தரிசிப்பதற்காக பல மாநிலங்களிலிருந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரா தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் வந்து கடந்த இரண்டு நாட்களாகவே வந்து சபரிமலையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள் இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சபரிமலை அதாவது சன்னிதானம் அமைந்திருக்கக்கூடிய பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ம சந்நிதானத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிகளில் வந்து சாமிகள் வந்து எல்லாருமே அவுங்கவுங்க ஒரு தற்காலிக கூடாரங்கள் அமைத்து அந்த ஜோதி தரிசனம் செய்வதற்காக காத்துகிட்ருக்கிறாங்க ஜோதி தரிசனம் செய்வதற்கு வந்து என்ன மாதிரியான ஏற்பாடுகளை அவங்க செஞ்சுருக்கிறாங்கன்னு கேட்போம் சாமி நீங்கள் எத்தனை வருஷமாக வர்றீங்க உங்களுடைய ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குது நான் ஒரு முப்பது முப்பத்திரண்டு வருஷமாக வந்துக்கிறேன் இங்கே ஜோதின்னு பார்க்கும்போது நாங்கள் எல்லாருமே இங்கே மா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து வரது வந்து அந்த பகவானை வந்து நேரடியாக நாங்கள் தரிசிக்க மாதிரி தான் எல்லோரும் ஜோதி ரூபமாக அது இது பண்ணி ஜோதின்னு நினைப்பாங்க ஒரு தீபம் தீபம்னு நினைப்பாங்க ஆனால் நாங்கள் இங்கே வரது அத்தனை பேருமே அதை ச ஐயப்பனா தான் நாங்கள் நினைக்கிறோம் அது பார்க்கும்போது நாங்கள் என்னென்ன மனசில் வேண்டும் அது எதுவுமே எங்களுக்கு அந்த இது வராது கண்ணில் வந்து த வெறு தண்ணி மட்டும்தான் வரும் நாங்கள் வந்து பதிமூணு வருஷமாச்சுங்க சாமி நாங்கள் இங்கே வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாங்கள் வந்து எல்லா சாமியும் வந்து ஆல்ட் ஆகிங்க ஜோதி பார்க்கறதுக்கான இடத்த சூஸ் பண்ணி அந்த இடத்த நாங்கள் சுத்தம் பண்ணி விரியை கிளீன் பண்ணி உட்காந்து அந்த ஜோதி டைம் வந்து எல்லாருமே ஜோதி பார்ப்போம் விரின்னு சொல்லக்கூடிய தற்காலிக கூடாரங்களை அமைத்து இருக்காங்க அந்த இடத்துல மேட்டுப்பாளையத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் தங்களுடைய அந்த பக்தி பாடல்களை பாடி அவங்க எப்படி உற்சாகமாக இருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம நேர்லையே பார்ப்போம் தந்தனோம் இங்கே வணக்குது ஐயப்ப தாமி கோவிலே தந்தன வணக்குது எங்கே மணக்குது மணக்குது ஐயப்பாமி கோவிலே தந்தன மணக்குது என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது என்ன மணக்குது மலையில் என்ன மணக்குது இன்பமான ஊதுபத்தி அங்கே மணக்குது எங்கே மணக்குது இந்த பக்தர்கள் சொன்னது போல இங்க விரி என்று சொல்லக்கூடிய தற்காலிக கூடாரங்களை அமைத்து இவங்க வந்து ஜோதி தரிசனத்துக்காக காத்துட்டு இருக்காங்க சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மருதாசலத்துடன் என் சந்தோஷ் உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள நியூஸ் பண்ணுங்க